ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கும் நிறைய புது ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலில் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி நம்ம கிச்சனில் மட்டன் சாப்ஸ் எப்படி பண்ணுறது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். சாப்ஸ் வந்து ட்ரை கறியாகவும் எடுக்கலாம், கிரேவியாகவும் எடுக்கலாம். ரெண்டுமே நல்லா தான் இருக்கும். சாப்ஸ் பண்ணுறதுக்கு வந்து நான் ஒரு கிலோ மட்டன் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கிலோ மட்டனும் எலும்போட சேர்த்து எடுத்திங்கன்னா நல்லாயிருக்கும். அது மாதிரி கொழுப்பு கறியாக எடுக்கணும். இந்த மாதிரி கொழுப்போட சேர்த்து எடுத்திங்கன்னா தான் அது கிரேவி வந்து நல்லா எண்ணெய் மிதந்து நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. எலும்போட சேர்த்த மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி எலும்பும் கறியுமா இருக்கணும். இதோட பெரிய பீஸ் கூட எடுப்பாங்க. இது வந்து மீடியம் பீஸாக நான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. குக்கர் சூடு பண்ணியிருக்கேன். இதில் ஒரு அரை கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு அரை கரண்டி எண்ணெய் ஊற்றி மட்டன் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் சூடாயிருச்சு. ரெண்டு பெரிய வெங்காயம், பெருசாக இருந்ததால் ரெண்டு போட்டிருக்கேன். சின்னதாக இருந்தால் மூணாக போட்டுக்கோங்க. நீள நீளமாக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. நாலு பச்சை மிளகா இதை ஃபஸ்ட்டு போட்டு வதக்கிடணும். லாஸ்ட்டில் தான் நம்ம தாளிப்போம். மட்டன்லாம் வெந்ததுக்கப்புறம் தான் தாளிக்கணும். ஃபஸ்ட்டு மட்டனை மசாலாலாம் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஒரு மூணு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இது போட்டுடலாம். இதுவும் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். தக்காளி இந்த அளவுக்கு வதங்கினா போதும். மீதி வந்து குக்கரில் மூடுறப்ப குழஞ்சி போயிடும். அதனால் ரொம்ப வதக்கணுன்ற அவசியம் கிடையாது. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா ஃபுல் ஸ்பூன் போட்டுக்கலாம். நம்ம நல்லா ரெண்டு ரெண்டரை கூட போட்டுக்கலாம். அடுத்தது காஷ்மீரி சில்லி பவுடர் எடுத்திருக்கேன். ரெண்டு ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர். நீங்கள் சாதா சில்லி பவுடர் கூட எடுத்துக்கலாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூனு. இது வந்து மட்டன் மசாலா எடுத்து வச்சுருக்கேன். மட்டன் மசாலா இல்லைன்னா ஏதாவது ஒரு கறி மசாலா பொடி எடுத்துக்கோங்க. அது ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன். எல்லாமே உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போட்டால் போதும். எல்லாமே சமமாக எடுத்துக்கோங்க. மஞ்சப்பொடி நல்லா ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒரு கிலோ மட்டனு, அதனால் நான் ஒரு ஸ்பூன் போடுறேன் நான் மஞ்சப்பொடி.
உப்பு மட்டும் இன்னும் போடலை, மட்டன் போட்டுட்டு சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை மீடியமில் வச்சுக்கிட்டு இதை கிளறணும். இல்லைனாக்கா பொடியெல்லாம் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, டக்குன்னு கரிஞ்சு போயிடும். கொஞ்ச நேரம் வதக்கிடுங்க. சும்மா ஒரு ஒரு நிமிஷம் வதக்கினா போதும். ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. சும்மா லேசாக வதக்கினா போதும். ரொம்ப நேரம் வதக்குனீங்கன்னு வச்சுங்க அடி பிடிச்சிடும். அதனால் இதில் இப்போ மட்டனை சேர்த்துருவோம். கழுவி வச்சுருந்தா மட்டனை இதில் சேர்த்துடலாம். மட்டனை போட்டதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு எவ்வளோ உப்பு போடணும் அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். மட்டனுக்கும் சேர்த்து நம்ம போடணும் இல்லைங்களா, அதனால் சொல்கிறேன். மட்டனை சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இது ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே வதக்குங்க. அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும் மட்டன். கொஞ்ச நேரம் இந்த சூடில் வதங்கட்டும் இந்த மசாலாவோட. இப்போ தேவையான உப்பு போட்டுருவோம். கொஞ்சமாக போட்டுக்கோங்க. அப்புறம் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு பத்தலைன்னா போட்டுக்கலாம். இப்போ மட்டன் வேகிறதுக்கான தண்ணியை ஊற்றிடுவோம். ஒரு டம்ளர் அளவுக்கு நான் ஊற்றுறேன். நீங்கள் பார்த்து ஊற்றிக்கோங்க, இல்லைனாக்கா அடி பிடிச்சிரும். அதனால தான் சொல்கிறேன். இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை கருவேப்பிலை கொஞ்சமாக புதினா போட்டுக்கலாம். அடுத்தது இதை குக்கரை மூடிட்டு பதினஞ்சு விசில் வச்சு எடுக்கணும். அப்போ தான் இந்த மட்டன் வந்து வேகும். பெரிய பெரிய பீஸாக இருக்குது பார்த்தீங்களா, அதனால நான் சொல்கிறேன். நிறைய வச்சிடாதீங்க, அப்புறம் கறி வந்து பிரிஞ்சிடும் வெந்து. பதினஞ்சு விசில் கரெக்டாக இருக்கும். நீங்கள் வேணால் பத்து விசிலில் எடுத்து பாருங்கள். வேகலைன்னா எக்ஸ்ட்ரா ஒரு அஞ்சு விசில் எடுத்துக்கோங்க. என்னோடய குக்கரில் வந்து பதினஞ்சு விசில் வச்சாதான் இது வேகும். இது வேகட்டும், பதினஞ்சு விசில் வரட்டும். பதினஞ்சு விசில் வந்து ஸ்டீம்லாம் வெளியில் போயிடுச்சு. சூப்பராக வெந்திருக்கு பாருங்க மட்டன். இந்த மாதிரி வேகணும். வேகலைன்னா இன்னும் ஒரு நாலு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. செக் பண்ணிவிட்டு நல்லா வச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா சாப்ஸுக்கு வந்து பெரிய பெரிய மட்டனாக நம்ம கட் பண்ணுவோம், அது வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். இதை இப்போ தாளிச்சிடலாம். நம்ம தாளிக்கிறதுக்கு பாத்திரம் சூடு பண்ணியிருக்கேன். அதில் அரை கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றிக்கோ. எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக தான் ஆகும். கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கோ. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டால் போதும்.
எண்ணெய் நெய் சூடாயிருச்சு. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு பிரிஞ்சி இலை எல்லாம் போட்டு தாளிச்சிடும். சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு நூறு கிராம் சின்ன வெங்காயம் இதை போட்டுக்கோங்க. இதான் நல்லாயிருக்கும் சாப்ஸ்க்கு. இது நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. மூணு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். இதை ரெண்டாக அப்படி உடச்சிட்டு போட்டு விட்ருங்க, நல்லா ஃப்ளேவராக இருக்கும். அடுத்தது வேக வச்சுருந்த மட்டன் கிரேவியை இதில் ஊற்றிடுங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கால் மூடி தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன், இதை போட்டுக்கலாம். உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. பத்தலைன்னா இப்பயே போட்டுடலாம். நம்ம தேங்காய் போட்டதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு தெரியும், காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு தெரியும். ஏன்னா காரத்தை வந்து தேங்காய் போட்டோடனே கம்மி பண்ணிடும். முன்னாடி சாப்பிட்டிங்கன்னா காரமாக இருக்கிற மாதிரி இருக்கும். தேங்காய் போட்டதுக்கப்புறம் காரம் கம்மியாகும் இல்லைங்களா? அதனால் இப்போ தான் நம்ம செக் பண்ணணும். ஒரு ஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கிறேன். கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுருக்கேன், இது ஃபுல்லாக போட்டுக்கலாம். அரை லெமன் எடுத்து வச்சுருக்கேன், இது நல்லா புழிஞ்சு விட்டுரு. இது நல்லா ட்ரை ஆகட்டும். ட்ரை கறியாகவும் எடுக்கலாம், தொக்கு மாதிரியும் எடுத்துக்கலாம். இந்த சாப்ஸை ரெண்டுமே நல்லா தான் இருக்கும். இன்றைக்கி வந்து நான் வந்து செமி கிரேவி மாதிரி ரொம்ப கொஞ்சம் திக்கு கிரேவியாக நான் எடுக்க போகிறேன். அப்போ தான் சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், தொட்டுக்கிறதுக்கும் நல்லாயிருக்கும். சைட் டிஷ்ஷாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா கிரேவி கெட்டியாயிடுச்சு. மட்டன் சாப்ஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா எண்ணெய் மிதந்து சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இது கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், இடியாப்பத்துக்கு, ஆப்பத்துக்கு நல்லாயிருக்கும், இட்லி, தோசை, பரோட்டா, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இது கொஞ்சமாக எடுத்து காமிக்கிறேன்.
சூப்பரான mutton chops gravy சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லாத்துக்குமே மேட்சாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.